ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு துன்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா ஒரே விஷயமா இருக்குது, ஒரே வியாதியாகவே இருந்துகிட்டு இருக்குது, என்ன வியாதிக்கு என்ன மருந்து சாப்பிட்றதுனே தெரியாமல் குழப்பிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எந்த மருந்து வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஒரு மருந்தை அவங்க காலையில் ஒரு அரை டம்ளர் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய விஷயம், எப்பேற்பட்ட வியாதியும் முதல் கிளியர் ஆகும். வெறும் ஒரு 5 பூ எடுத்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தாலே போதும், தீராத வியாதியும் தீரும். எப்பேற்பட்ட சில பேர் கொழுப்பு கட்டிலாம் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். கொழுப்பு கட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் நிறையா இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ டீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு ரொம்ப நாளுக்கு ஒரு இதுக்கு விஷயம் நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதையும் எடுத்துகிட்டு வாங்க. அதை எந்த மருந்தாலும் அதை விடாதீங்க, அதையும் எடுத்துகிட்டு வாங்க. இது காலையில் ஒரு 3/4 டம்ளர் இல்லைன்னா 1/2 டம்ளர் நல்லா நீங்கள் இது போட்டு கொதிக்க வச்சு சுண்டை வச்சு 1/3 மாற்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு 5-6 பூ காஞ்ச பூ எடுத்து உள்ளே வச்சு நல்லா டீ மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா அது எக்ஸ்ட்ராக்ட் இறங்கிரும். அந்த பூவெல்லாம் எடுத்து போட்டு அந்த தண்ணியை குடித்தாலே போதும், நல்ல ஞாபக சக்தி, கொழுப்பெல்லாம் குறைஞ்சிரும், வெயிட் லாஸ் ஆகும், கெட்ட கொழுப்பெல்லாம் காணாமல் போயிடும், கண் பார்வை நன்றாக இருக்கும், முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதாவது இது சர்வம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம், அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், ஆன்சைட்டி காணாமல் போயிடும், தன்னம்பிக்கை இருக்கும். அதேமாரி நீங்கள் எந்த வியாதி இருந்தாலும் சரி, என்ன மருந்து வேணால் எடுத்துக்கோங்க, இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க காலையில். இது ஒரு டீ, இதை மருந்தாகவே பார்க்காதீங்க. இது வந்து ஒரு டீயாக பார்த்து நீங்கள் குடிச்சிங்கனாக்கா சர்க்கரை கட்டுக்குள் வரும், பிபி கட்டுக்குள் வரும். இதை சார்ந்த உங்கள் லிவர் வந்து பார்த்திங்கனாக்கா கெட்ட கொழுப்பெல்லாம் போச்சுன்னா ஃபேட்டி லிவர் கண்ட்ரோலுக்கு வரும். இதை மட்டும் 48 நாள் குடித்து பார்த்துட்டு நீங்கள் நார்மலாக ஏதாவது எப்போதும் ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துருப்பீங்க. நீங்கள் ஒரு 48 டேஸ் இதை எடுத்து குடிச்சிட்டு மல்லிகைப்பூ டீ குடிச்சிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எதெல்லாம் நெகட்டிவ் பெரிய பிரச்சனையில் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அதோட இது குறைஞ்சி வந்திருக்கும். உங்களுக்கே கண்கூடான ஒரு அதிர்ச்சியாக இருக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு துன்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா ஒரே விஷயமா இருக்குது, ஒரே வியாதியாகவே இருந்துகிட்டு இருக்குது, என்ன வியாதிக்கு என்ன மருந்து சாப்பிட்றதுனே தெரியாமல் குழப்பிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, எந்த வியாதி தான் வருது அப்படின்னு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலம் அவங்களுக்கு மருந்து எடுத்துகிட்டே இருப்பாங்க, என்னன்னே தெரியாது. ஸோ அவங்க எந்த மருந்து வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஒரு மருந்தை அவங்க காலையில் ஒரு அரை டம்ளர் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய விஷயம், எப்பேற்பட்ட வியாதியும் முதல் கிளியர் ஆகும். ஏன்னா தீர்க்க முடியாத ஒரு வியாதியாக இருந்தாலும் ஏதோ ஒரு மருத்துவ மகத்துவத்தோடு சேர்ந்த சில விஷயமாக இருக்கலாம். இல்லைன்னா எத்தனை மருந்து சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வியாதியே தீரலை அப்படின்னாக்கா இது சூப்பரான ஒரு மெடிசன். இது ஒரு டீ மெடிசன் சொல்கிறத விட இது ஒரு டீன்னு தான் எடுத்துக்கணும். எத்தனையோ டீ இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து டீ வெரைட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டீ இருக்குது, உங்களுக்கு கோதுமை புல் டீ இருக்குது, லெமன் டீ இருக்குது, இப்படி பல விஷயம் இருந்தாலும் மல்லிகைப்பூ டீ வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். மல்லிகைப்பூ என்ன பண்ணால் காய வச்சிருங்க. நிழலாக காய வச்சிட்டிங்கன்னா சூப்பராக காஞ்சிடும். வெறும் ஒரு 5 பூ எடுத்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தாலே போதும், தீராத வியாதியும் தீரும். எப்பேற்பட்ட சில பேர் கொழுப்பு கட்டிலாம் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். கொழுப்பு கட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கும். ஸோ கொலஸ்ட்ரால் நிறையா இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ டீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொழுப்பு கட்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணி எங்கே பார்த்தாலும் உடம்புல இருக்கும். சில பேருக்கு 1 2 இருக்கும். ஸோ இதே மல்லிகைப்பூவை நம்ம பச்சையாக அரைச்சி மேலே இருக்கக்கூடிய 1 2 இருக்கிறவங்களுக்கு மேலே வச்சு அப்படியே பார்த்திங்கன்னா எப்போ வீட்டில் இருக்கும் போதே வச்சு கட்டினாலே போதும், கொழுப்பு கட்டி நல்லாவே குறைஞ்சிரும். ஸோ நிறைய இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா 1 2 4 இருந்துச்சுனாலே நம்ம இந்த டீ எடுத்துகிட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்லிகைப்பூ மிகப்பெரிய மாமருந்து. இதை காய வச்சிடணும். அதை வெயிலாக காய வைக்காமல் நிழலாக காய வச்சு அதை பக்குவப்படுத்தி பத்திரமா வச்சுக்கோங்க. சும்மா ஒரு 5 6 போதுமான விஷயந்தான். யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இது வயசானவங்க, பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க இதெல்லாம் எடுக்கலாமா எடுக்க வேணாமா? இது வந்து ஜென்ரல் ஒரு டீ, ஜென்ரல் ஒரு டானிக் மாதிரி அற்புதமான ஒரு டீ அப்படின்னு சொல்லி இதான். நீங்கள் எந்த மெடிசன் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கர்மா டிசீஸ்னு ஒன்று இருக்கும். இல்லைனாக்கா ஏதோ ஒன்று தீர்க்க முடியாத பாவகிரகத்தில் ஒரு டிசீஸ் இருக்கும். ஸோ இந்த மல்லிகைப்பூ, அதான் ஏன் இந்த தெய்வத்துக்கெல்லாம் மல்லிகைப்பூ சாத்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய பரிகாரமாகவே அது அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயமா உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த மருந்து, இது ஒரு டீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தீர்க்க முடியாத இது இந்த வியாதி தான் நான் கிடையாது. மல்லிகைப்பூ காய வச்சு நீங்கள் ஒரு 5 6 குடிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த வியாதி இந்த வியாதி அப்படின்னு தனியாக பிரிக்க வேணாம். இது சகல நோய் நிவாரணம் எல்லாமே இன்றைக்கி அறிகுறி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. ஒரு எல்லாமே இருந்துச்சுன்னா இதை குடிக்கினா சுத்தமாக நின்றுடும். இல்லை ஒரு ரொம்ப நாளுக்கு ஒரு இதுக்கு விஷயம் நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதையும் எடுத்துகிட்டு வாங்க. அதை எந்த மருந்தாலும் அதை விடாதீங்க, அதையும் எடுத்துகிட்டு வாங்க. இது காலையில் ஒரு 3/4 டம்ளர் இல்லைன்னா 1/2 டம்ளர் நல்லா நீங்கள் இது போட்டு கொதிக்க வச்சு சுண்டை வச்சு 1/3 மாற்றணும்னு அவசியமே இல்லை. ஒரு 5-6 பூ காஞ்ச பூ எடுத்து உள்ளே வச்சு நல்லா டீ மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா அது எக்ஸ்ட்ராக்ட் இறங்கிரும். அந்த பூவெல்லாம் எடுத்து போட்டு அந்த தண்ணியை குடித்தாலே போதும், நல்ல ஞாபக சக்தி, கொழுப்பெல்லாம் குறைஞ்சிரும், வெயிட் லாஸ் ஆகும், கெட்ட கொழுப்பெல்லாம் காணாமல் போயிடும், கண் பார்வை நன்றாக இருக்கும், முடி வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதாவது இது சர்வம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? அனைத்தும். ஸோ இந்த மல்லிகைப்பூ டீயை குடித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, அந்த அலுப்பெல்லாம் ஒருமே இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்றைக்கி செய்யலாம், அந்த ஒரு வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் வந்து ஒரு அலுப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காணாமல் போய் ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. மனதில் தைரியம், ஆன்சைட்டி, இதுதான் சொல்லுவாங்களே அரமா தெரப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரானவன்னு சொல்லுவாங்க. மல்லிகைப்பூ அந்த டீ இருக்கும்போது அரமா தெரப்பியாகவும் உள்ளுக்குள்ளே வேலை செய்யும். உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், ஆன்சைட்டி காணாமல் போயிடும், தன்னம்பிக்கை இருக்கும். அதேமாரி நீங்கள் எந்த வியாதி இருந்தாலும் சரி, என்ன மருந்து வேணால் எடுத்துக்கோங்க, இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க காலையில். இது ஒரு டீ, இதை மருந்தாகவே பார்க்காதீங்க. இது வந்து ஒரு டீயாக பார்த்து நீங்கள் குடிச்சிங்கனாக்கா சர்க்கரை கட்டுக்குள் வரும், பிபி கட்டுக்குள் வரும். இதை சார்ந்த உங்கள் லிவர் வந்து பார்த்திங்கனாக்கா கெட்ட கொழுப்பெல்லாம் போச்சுன்னா ஃபேட்டி லிவர் கண்ட்ரோலுக்கு வரும். இதை மட்டும் ஒரு 48 நாள் குடிச்சு பார்த்துட்டு நீங்கள் நார்மலாக ஏதாவது எப்போதும் ஒரு ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க. நீங்கள் ஒரு 48 டேஸ் இதை எடுத்து குடிச்சிட்டு, மல்லிகைப்பூ டீ குடிச்சிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எதெல்லாம் நெகட்டிவ் பெரிய பிரச்சனையில் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அதோட இது குறைஞ்சி வந்திருக்கும். உங்களுக்கே கண்கூடான ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். காரணம், நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சூப்பராக உங்கள் பாடி ஒரு கண்ட்ரோலுக்கு வந்ததை உணர முடியும். அதனால தான் இந்த மல்லிகைப்பூ டீயை பற்றி இவ்வளோ ஸ்பெஷலாக ஏன் சொல்கிறேன்னா, பெண்கள்லாம் அந்த காலத்துலலாம் மல்லிகைப்பூ ஏன் வச்சாங்கன்னா, அந்த அரோமா தெரப்பிலே அவங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, இந்த ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது, ரொம்ப அழகாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க வந்திருப்பாங்க. முகம் மலர்ச்சியோடு இருக்கும், இந்த கருப்படைச்சிருக்காது, சன்டான் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ மெலோனியன் சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறது இந்த கையில் வச்சுருந்தாலே அவ்வளோ பெரிய எனர்ஜி, தலையில் வச்சுருந்தாலே அவ்வளோ எனர்ஜி. ஸோ அதை அப்படியே டீயாக போட்டு குடித்தோம்னா உள்ளுக்குள்ள உறுப்புகளுக்கெல்லாம் எனர்ஜி. நீங்களும் எனர்ஜிக்கிட்டே இருப்பீங்க. சொல்வாக்கு செல்வாக்கு, அதாவது குடிக்க குடிக்க நாக்கு வன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்வாக்கு, இது சொன்னாக்க நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த நல்லது, அதாவது நெகட்டிவிட்டி கிடையாது, ஒன்லி பாசிட்டிவ் உங்களுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சொல்கிற, நீங்கள் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் இருக்கிற இடம் பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம மல்லிகைப்பூ சாதாரணமாக நினைக்க வேண்டாம், அது அதீத சக்தி வாய்ந்த அசாதாரணமான ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் மல்லிகைப்பூ. டீப்பாக ரிசர்ச் பண்ணி பார்த்தவங்களுக்கு இது உண்மை புரியும். இதை ஒரு டீயாக மட்டும் எடுத்து பாருங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். அதேமாதிரி ஹெல்த்லேயும் முன்னேற்றம் இருக்கும், தடங்கள் இருக்காது. ஹெல்த்தில் உள்ள குட்டி குட்டி டிசீஸ்லாம் காணாமல் போயிடும். மேஜரான டிசீஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் மற்ற மருந்தோடு சாப்பிடும்போது இது சப் மெடிசன் மாதிரி, இது சப் டீ மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவ் ட்ராக்கர்னே சொல்லலாம். எல்லாத்தையும் உடல் உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை எல்லாம் எங்கெங்கே அடைச்சிருக்கோ, எங்கெங்கெல்லாம் தடை இருக்கோ, ரத்த நாளங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் தூண்டுதல் செய்து ஸ்டிமுலேஷன் கொடுத்து ஒரு ஊக்கத்தை கொடுத்து ஒரு பூஸ்டரை கொடுக்கக்கூடியது தான் இந்த மல்லிகைப்பூ டீ. பெரிய விஷயம் அது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் 10 வயசுக்கு மேலே யாருக்கு வேணாலும் கொடுத்து பாருங்கள். நல்ல மெமரி இருக்கும், நல்ல ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க, யாரும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க வீட்டுக்குள்ளே. இந்த சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த மொபைல் பார்க்கறதுனால இருக்கக்கூடிய டோப்போமின் இன்பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மாறும். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி இருக்காது. ரெண்டுமே இல்லைன்னா உங்களுக்கு டோப்போமின்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அலைன்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கூட இருக்கும், ஒன்று கீழே இருக்கும். ஹைப்போ ஹைப்பர் ரெண்டுமே எப்படி இருக்கும், அதை பேலன்ஸாக பண்ணி கொடுக்குறது இந்த டீ. பாருங்களேன், என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.